Hi friends, welcome to our channel. இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் வந்து இன்னும் டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து சிம்பிளாக வந்து சேமியா ரவை பண்ண போகிறேன். அது வெங்காயத்தை வந்து நான் வந்து வதக்கிட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அப்புறம் வந்து சேமியாவை போட்டு சூப்பராக வந்து சேமியா ரவை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா ரவையும் அப்புறம் வந்து தொட்டுக்க வந்து சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கு. இன்னும் இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது ஆஃப்டர்நூன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன், நான் வந்து சூப்பராக வந்து ஒரு வந்து தக்காளி ரசம் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நறுக்கி வச்ச இந்த அரைச்சி வச்ச மசாலையை போட்டு வதக்கி தக்காளியும் வதக்கி தேவையான வாட்டர் புளியெல்லாம் ஆடி சூப்பராக வந்து ரசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு வந்து சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வந்து தொடர்கதையும் குட்டி கதையும் போடலான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அந்த சேனல் வந்து ஏதோ ஒர்க் ஆகலை. அதனால் ஓகே அந்த சேனல்லே வேண்டாம், இந்த சேனல்லே வந்து தொடர்கதையும் குட்டி கதையும் போடலான்னு போடியம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வந்து என்னோடய சேனலை இந்த சேனலில் வர தொடர்கதையும் சிறுகதையெல்லாம் படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சேனலில் தான் இருக்குது, இதில் தான் எல்லா கதையும் நான் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி அப்புறம் வந்து இப்போ வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு வந்து முட்டை ரோஸ்ட் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட் வந்து மிளகாய் மஞ்சள் பொடி போட்டு உப்பும் போட்டு பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இந்த முட்டை வந்து வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயத்தை வத வதக்கி வச்சு வெங்காயம் நறுங்கினதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளியை போட்டு வதக்கி தக்காளி வதங்கினது தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா வந்து நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போட்டு நல்லா அது வதங்கினதை வந்து இப்போ வந்து நான் வந்து முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டை வந்து எடுத்து கலக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இதில் போட்டு நல்லா வந்து கிண்டி அது வந்து வறுவல் வர்றது தக்கிற முட்டையை வந்து நம்ம கிண்டுனா சூப்பரான வந்து முட்டை வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் ஆஃப்டர்நூனு உள்ள ஒர்க்கு. இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் நான் வந்து சூப்பராக வந்து ஒரு சாதம், அப்புறம் வந்து முட்டை வந்து வறு வறுவல் வறுவல்னு சொல்லலாம், அது துவர முட்டை துவர, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், இவ்வளோ பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னும் ஆஃப்டர்நூன் லஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து என்னோடய சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோ சிறுகதையும் வரும், தொடர்கதையும் வரும், குட்டி கதையும் வரும்.
எனக்கு எப்போதுமே சப்போர்ட் தந்தது போல் நீங்கள் இனியும் சப்போர்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். டெய்லி ரெகுலராக வந்து வீடியோ வந்து வந்துகிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் தான் வந்து என்னோடய சேனலை வந்து மேலும் வந்து க்ரோவாக வந்து உதவி புரியும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.